வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமானாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலையத்தில் கற்கின்ற மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் வந்து பகுதி இரண்டில் பதினோராவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்து மாணவர்கள் கதைக்கிற வாய்ஸை வந்து கட் பண்ணி என்னுடைய வாய்ஸ் மட்டும் விளங்குற மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அதில் பிறகு அந்த சந்தேகங்கள் கிளியர் பண்ணுற அந்த பகுதிகளையும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதால தான் வீடியோ வர்றதுக்கும் தாமதமாகுது. அந்த அடிப்படையில் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும், இது வந்து பேப்பர் கிளாஸ் வீடியோ இந்த ரெக்கார்டிங், பேப்பர் கிளாஸ் வகுப்பு இந்த ரெக்கார்டிங், இதே வந்து பாட சிலபஸ் கிளாஸ் வந்து கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் உங்களோட கலந்துரையாடப்பட்டு அறிமுகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் இல்லை இல்லை உங்களோட தம்பி தங்கைகள் கணிதத்தை தெளிவாகவும் புரிதலோடையும் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாக என்னோட இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
அதை சிந்திக்கிற விஷயத்தை படத்தில் கீறி காட்டுங்க. அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கார்ட்டூன் கீறுற ஒரு கை கலைஞன் மாதிரி நீங்கள் யோசித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. அந்த சொல்கிற ஞாபகம் உங்களுக்கு இந்த மைண்டில் ஒரு கதை சொல்லும்போது ஒரு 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 க்ரியேஷன் ஒன்று இருக்கும் தானே, அதை வந்து நீங்கள் இந்த படம் மாதிரி கீறிட்டீங்களா இன்னும் நல்லா செய்யலாம். வினா இலக்கம் பதினொன்று. ஏழு சென்டிமீட்டர் ஆரை உள்ள ஒன்பது திண்ம உலோக கோள குண்டுகளை உருக்கி, உலோக கோளங்கள் உருக்கப்பட போது எப்படிப்பட்டதுன்னா வினா இலக்கம் பதினொன்று. கோளங்களை நான் கீறுறேன், கோளத்துக்கு வட்டம் தானே கீறலாம். உலோக கோளங்களை உருக்க போகிறேன். அது இந்த ஆரை எவ்வளோ வேண்டாம், ஏழு சென்டிமீட்டர் ஆரையுடையது. ஏழு சென்டிமீட்டர் ஆரையோட உலோக கோளங்கள் எத்தனையோ உருக்க போகிறேன்டா, ஒன்பது திண்ம உலோக கோளங்களை உருக்க போகிறேன். ஒன்பது திண்ம உலோக கோளங்களை அப்படி உருக்கி ஒரு திரவம் எடுக்க போகிறேன். அது உருகும் போது திரவமாக வரும், அப்புறம் அது கட்டியாகி திண்மமாக மாறும். ஏன்னா உலோக கோளங்களை உருக்கி அதிலிருந்து உலோகம் ஏதும் வீணாகாதவாறு, உலோகத்தை நாங்கள் வீணடிக்காமல் இருபத்தேழு உலோக உருளைகள் செய்யப்படுகின்றன. இந்த உலோகம் எதுவுமே வீணாகாமல் இவ்வளோத்தையும் பயன்படுத்தி நாங்கள் அங்கால என்ன செய்ய போகிறோம்டா, உருளை செய்ய போகிறோம். உருளை, குட்டி உருளை ஏனெண்டா அது இருபத்தேழு செய்ய போகிறோம். கொஞ்சம் ஒன் ஒன்று ரெண்டு இல்லை, இருபத்தேழு உருளைகள் செய்ய போகிறோம். ஸோ உருளை கீறேன், ஒரு உருளை தான் கீற போகிறேன் தரவை குறித்து கொள்றதுக்கு. ஆனால் அது வந்து இருபத்தேழு மடங்குன்றதை மார்க் பண்ணி கொள்ள போகிறேன். ஏன்னா அதில் செய்ய போகிறது வந்து இருபத்தேழு உருளைகள் நாங்கள் செய்ய போகிறோம். ரைட்.
அது இந்த உருளை இந்த ஆரை தொடர்பாக என்ன சொல்லப்படும் பார்ப்போம். ஆரை வந்து ஆறாகவும் ஆரை வந்து ஆறாகவும் இந்த படத்தின்படி நாங்கள் ஆறு பெருசாக இருக்க போது ஆறின் கீழ் பதினாறு சின்னனாக இருக்க போது இந்த பட உண்மையான கதை வந்து இப்படி தட்டையான உருளை மாதிரி தான் வரப்போகுது. என்ன சொல்கிறது, இந்த வெயிட் லிஃப்டிங் போடுவாங்க சின்ன தட்டுக்கள், அது மாதிரி தான் வரப்போதா. ஆறை வந்து ஆறாகவும் உயரம் வந்து ஆறின் கீழ் பதினாறாகவும், ஆறின் கீழ் பதினாறு நான் படத்தில் குறிக்கிறதுக்காண்டி பெருசாக உயரம் குறிட்டேன். படம் வந்து பொருத்தமற்றது, தரவு உண்மை. அப்போ நான் தரவை தான் குறித்து கொள்றதுக்காக தான் படங்கிறேன்னா ஆறின் கீழ் பதினாறாகவும் இருப்பின் ஆர் சமன் இப்படி ஒரு கோவை எண் கோவையை என காட்டி மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு திருத்தமாக காண்க. கனளவு கொள்ளளவு தொடர்பான ஒரு மூன்று விதமான கேள்விகள்லாம் பொதுவானது. ஒன்று, முதலாவது ஒரு பாத்திரத்தில் இருக்கிற நீரை இன்னும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறது. நீர் இந்த வடிவம் மாறினாலும் அதே அளவு நீர் தான் இங்கால போனதால இந்த நீர் இந்த வடிவத்தில் இருக்கிற எடுக்கிற கன அளவும் அடுத்த வடிவத்துக்கு மாறின பிறகு எடுக்கிற கன அளவும் ஒன்று கொண்டு சமன். சமன்பாடு எப்படியாவது உருவாக்கிட்டீங்கன்னா கணக்கு செஞ்சிருவீங்க. இது ரெண்டாவது வகை. ஒரு உலோகத்தை உருக்கி வேறொரு உலோகம் செய்கிற சந்தர்ப்பத்தில் உலோகம் எதுவும் வீணாக இல்லையெண்டா உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் சமன். ஒருவேளை உலோகம் வீணாகினாலும் உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவோட வீணாகிய உலோகத்தின் கனளவையும் கூட்ட சமனாக இருக்கும். அடுத்தது, நாங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ள நீர் இருக்க அந்த நீருக்குள்ள ஒரு திண்ம பொருளை உள்ளே போடுறது ஆர்கிமிடிஸ் லோ படி. அப்படி நீருக்குள்ளே அந்த திண்ம பொருளை போடும்போது நீர் வந்து மேலே நோக்கி எழும். ஒருவேளை வழியேலேன்னா என்ன எப்படியோ வழிஞ்சா என்ன வழியாட்டி என்ன, இடம்பெயர்க்கப்பட்ட நீரின் கனளவும் அமிழ்த்தப்பட்ட பொருளின் கனளவும் சமன். சில நேரம் இடம்பெயர்க்கப்பட்ட நீர் பாத்திரத்துக்குள்ளேயே நிற்கும். ஸோ அந்த நேரம் உங்களுக்கு கணக்கு சுகமாக இருக்கும். சில சந்தர்ப்பத்தில் அது பாத்திரத்தை விட்டு வெளியில் ஊற்றுப்பட்டுரும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடி, அதை பற்றியும் தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. நீங்கள் இதுவரைக்கும் பதினோராம் ஆண்டில் படித்து கனளவு கொள்ளளவு ஃபஸ்ட் டேர்ம் சிலபஸில் படித்தது தான் இனிமேல் உங்களுக்கு ஃபைனல். இதுக்கு பிறகு நீங்கள் கனளவு கொள்ளளவு தொடர்பாக மடக்கை தொடர்பாக எந்த ஒரு புது விஷயமும் படிக்க போகிறது இல்லை. முதலாம் தவணைக்கு வரப்போகிற எக்ஸாம் இந்த பேட்டர்ன் வந்து ஃபைனலுக்கு வரப்போகிற எக்ஸாம் இந்த பேட்டர்னோட ஒத்தது, அதாவது கனளவு கொள்ளளவு கேள்வியோட சொல்கிறேன். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் எந்த சமன்பாடு எதை வச்சு சமன்பாடு உருவாக்குவீங்க? சமன்பாடு எப்படியோ உருவாக்கிடணும். உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் சமன். அது எல்லாம் ஊற்றிக்காதான் போட்டிருக்கேன், நீங்கள் வடிவா தெளிவாக எழுதினா நல்லா இருக்கும். உருக்கப்பட்ட திண்மம் என்ன சேம்? உருக்கப்பட்ட திண்மம் கோளத்திந்த கனளவுந்த ஒன்பது மடங்கு உருளைந்த கனளவுந்த இருபத்தேழு மடங்குக்கு சமனாக இருக்கும். கோளத்திந்த கனளவுக்கு என்ன சூத்திரம் தந்திருக்கும்டா? பொதுவாக உங்கள் இந்த எக்ஸாம் பேப்பரை பொறுத்த வரைக்கும் க கனளவு கொள்ளளவு தொடர்பான கேள்விக்கான சூத்திரங்கள் தந்திருக்கும். அதுக்காண்டி அதை நம்பி போகாத, இருக்கு இல்லைன்னு இல்லை. கோளத்திந்த கனளவுக்கான சூத்திரம் கவுண்ட முக்கால் பையார் கணம், அதாவது மூ மூன்றின் மேல் நாலு பையார் கணம் என்ற சூத்திரம் பயன்படுத்த போகிறேன். நீங்கள் இல்லாட்டி அங்கே தந்த சூத்திரத்தை நீங்கள் அதை பயன்படுத்தலாம், அதே தான் சூத்திரம். மூன்றின் மேல் நாலு பையார் கணம் தர ஒன்பது சமன் உருளை இந்த கனளவு அடிப்பரப்பு பையார் வர்க்கம் தர உயரம் பையார் வர்க்கம் ஏ தர இருபத்தேழு. இதில் வச்சு எதுவுமே வெட்டக்கூடாது, ஆனால் தெளிவாக விளங்கும் பை வந்து வெட்டுப்பட போகுது. இது வந்து நாங்கள் சூத்திரம், அதாவது அந்த கனளவை காண்றதுக்கான சமன்பாடைத்தான் எழுதியிருக்க முடிய பிரதி இடையில இனித்தான் பிரதியிட்ட பிறகுதான் வெட்டுறதுக்கான அனுமதி கிடைக்கும். மூன்றின் மேல் நாலு மூன்றின் மேல் நாலு தான். பைக்கு பதிலாக பிறையிட வேண்டாம் என்றால் ரெண்டு பக்கமும் பை இருக்கிறதால பை வெட்டுற போட வெட்டுப்பட்டுற போது ஆரையின் கணம் ஆற்று ஆறு கோளத்திந்த ஆறு கோளத்திந்த ஆறு எவ்வளவு? ஏழு. ஏழு இந்த கணம் ஏழு தர ஏழு தர ஏழு அப்படியே போடுவோம். தர ஒன்பது சமன் பைக்கு பதிலாக பை ஆரையின் வர்க்கம் இது ஆற்று ஆறு, இந்த ஆறு வேறு இந்த ஆறு வேறு, இந்த ஆறு ஆற்று என்றா உருளை இந்த ஆறு, உருளை இந்த ஆறு எவ்வளவு? ஆறு ரெண்டு போட்டிருக்கோம். ஸோ ஆர் தர ஆர் தர ஆர் ரெண்டு தரம் தான், சாரி ஆறு தர ஆறு ஆறு வர்க்கம் தர உயரம், உயரம் வந்து ஆறின் சார்பில் ஆறின் கீழ் பதினாறு இருக்கு, ஆறின் கீழ் பதினாறு தர இருபத்தி ஏழு. ரைட். முதல்ல சமன்பாடு வந்து ஒரே பக்கம் வெட்டுப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? ஒரே சைடில் வெட்டுப்படுறதுக்கு ஒரு இதாக இருக்காண்டா இருக்கு. இப்போ இந்த பக்கம் இந்த ஒரு செட் எடுங்குவேன், இதுக்குள்ள வெட்டுப்படுறதுக்கு மேலே கீழே பொதுவான காரணி வெட்டுப்படுறதுக்கு இருக்காடா? மேலே கீழே ஒன்பதையும் மூன்றையும் வெட்டலாம், ஒன்பதையும் மூன்றையும் மூன்றால வெட்டினா இங்கே மூன்று முறை. அதே மாதிரி இந்த செட்டுக்குள்ள பாருங்க, மேலே கீழே பொதுவான காரணி ஏதாவது இருக்கா? இல்லை, அப்படித்தானே? இல்லை, அப்போ வெட்டுப்படாது. சரி, இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் எல்லா உறுப்புகளும் மொத்தமாக ரெண்டு செட் தான் பிள்ளைகள். இந்த அளவும் ஒன்று பாருங்க, ப்ளஸ் மைனஸ் ஆல பிரியல சமன்பாட்டுக்கு இங்கால இவ்வளவும் உண்டு. ஸோ இந்த ரெண்டு செட்லையும் பொதுவான காரணிகளை வெட்டி தள்ளி கொண்டு வரலாம். யார் யாரை வெட்டலாம்? ரெண்டு பக்கமும் பையால வெட்டலாம். அதே மாதிரி வேறு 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 ஆ இருபத்தி ஏழையும் இரு மூண்டையும் வெட்டலாம் மூண்டால. இங்கே ஒரு முறை, அங்கே ஒன்பது முறை, இதுக்கு மேலே எதுவும் வெட்ட இயலாது. சரி, அப்போ இந்த பக்கம் சுருக்குவோம். இந்த பக்கம் சுருக்கினா பெருமானத்தில் வரப்போது இங்கே விடையையும் கொஞ்சம் ஒருக்கா பார்ப்போம். இங்கே விடை வந்து கன மூலம் இரு கொஞ்சம் விடை கொஞ்சம் சிக்கலாக தான் வரப்போகுது. விடை ஏன்னா வெட்டுப்படுறது கொண்டும் இல்லை தானடா? இல்லை நாங்கள் எதுவும் விட் விட்ட தவறை விட்டோமா? இல்லை, வெட்டுப்படுறது கொண்டும் இல்லை. நாலும் பதினாறு நல்ல ஒரு கேள்வி, ஒரு கதையும் ஒருக்கா பார்த்துருவோம். ரைட், நாளையும் பதினாறையும் வெட்டலாமா? நாளையும் இந்த பதினாறையும் வெட்டலாமா?
நாலும் பதினாறும் வெட்டுப்பட்டிருக்கும் எப்படின்னா அது ஒரே செட்டுக்குள்ளே இருக்கிற காரணியாக இருந்தால் மேலே கீழே இருக்கிற காரணி வெட்டுப்படும். ஆனால் இது ஒரு செட் இது ஒரு செட்டுன்னு ரெண்டு செட்டுக்குள்ளே வந்து மேலே கீழே இருக்கிற காரணி வெட்டுப்படாது. ரெண்டு பக்கமும் ஒரே நம்பரால் பிரிக்கும் போது மேலே மேலே இருந்து வெட்டுப்படும். ஒருவேளை ரெண்டு பக்கமும் ஒரே எண்ணால் பெருக்கப்பட்டால் கீழே கீழே இருக்கிறது இல்லாமல் போகும் ஒழிய மேலையும் கீழையும் இருக்கிற காரணி இவர் அங்கே அனுப்பினா இவர் அவரோட போய் பதினாறு அங்கே போய் என்ன செய்யுமாடா, பெருக்கப்படும். ஓ பிரிவடைக்கு தான் வெட்டுப்படும். அப்போ வெட்டுப்படுமோ? இந்த பதினாறு போய் அங்கே பெருக்கினா பெருக்கிறது வெட்டுமா? வெட்டாது. ஸோ அப்படி ஒரு தெளிவு தெளிவு நல்ல ஒரு கேள்வி. அந்த நாள் வந்த நாடி உங்களுக்கு அந்த குறித்த விஷயம் திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வரும். திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்தால் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் வெட்டக்கூடாதுன்றதை நீங்கள் தெளிவாக விளங்கி கொள்ளணும். ஏனன்றதையும் விளங்கி கொள்ளணும். சும்மா அப்படியே போகிறதோட போகக்கூடாதான், வெட்டக்கூடாதாம் அப்படின்னு போகக்கூடாது. ஏனன்றதையும் தெளிவாக விளங்கி கொண்டு போகணும். சரி, இப்போ எங்களுக்கு விடையில பாருங்க கூட ஆர் கணம் பெறப்போது, அதனாடி தான் கணம் மூலம் பெறப்போகுது. அடுத்தது இங்கே வந்து இருபத்தெட்டு அந்த நம்பர் எல்லாம் பெறப்போது. இருபத்தெட்டு ஆற்ற கணம்ன்றதெல்லாம் பெரிய நம்பருக்கெல்லாம் போக போகுது. ஸோ கொஞ்சம் கேள்வியை செய்யும்போது தெளிவாக செய்யணும். நாங்கள் ஏற்கனவே இருக்கிறாக்களை கனமாக எழுதக்கூடியதாக இருந்தால் கனமாக எழுதிடுவோம். ஏழு தர ஏழு தர ஏழு ஆற்ற கணம் ஏழின் கணமண்டே போட்டுருவோம். தர நாலு அவ்வளவுதான் இந்த பக்கம் இருக்கு. அந்த பக்கம் பெருக்கி சுருக்கினா ஆறு தர ஆறு தர ஆறு ஆர் கணம் தன ஒன்பதின் கீழ் பதினாறு. எனக்கு ஆறு தான் தேவை. ஸோ இந்த பதினாறு அங்கே அனுப்புறேன் பெருக்கும், இந்த ஒன்பது அங்கே அனுப்புறேன் பிரிக்கும். ஸோ ஆர் கணம் சமன் ஏழின் கணம் தர நாலு தர பதினாறின் கணம். சாரி பதினாறின் பதினாறு பதினாறு அவ்வளோதானா? பதினாறு பதினாறை நாலு சம்பந்தமாக சொல்லலாம். ஏன்னா அங்கே இருபத்தெட்டு எனக்கு தேவைப்படுது பிள்ளைகள், அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறேன். பதினாறு என்றது இல்லை நீங்கள் இது ரெண்டையும் பெருக்கி யோசித்தாலும் சரி, இது ரெண்டையும் பெருக்கி யோசிச்சேன்னா அறுபத்தி நாலு ரெண்டு பேரும் அறுபத்தி நாலு ஆற்ற கணம் என்று யோசிக்கலாம். நான் பதினாறு நாலின் வர்க்கம் என்று எழுதுறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு பிள்ளைகள், இதையும் கணமாக சொல்ல போறேன். நாலின் வர்க்கம் தர நாலின் ஓராம் அடுக்கண்டைக்கு அடிகள் சமன் பெருக்கப்படும் போது சுட்டிகள் கூட்டப்படும். ஆனால் இங்கே வந்து பெருக்கி கொண்டிருந்த ஒன்பது அங்கே அனுப்பினா என்ன செய்யும்? பெருக்கி கொண்டிருந்த ஒன்பது அங்கே போய் அது பிரிக்கத்தான் போகுது. ஸோ ஆர் கணம் சமன் ஏழின் கணம் தர நாலின் கணம் முழுவதின் கீழ் ஒன்பது. ஸோ ஆர் சமன் கணத்தை அங்கே அனுப்பினா கன மூலம் என்று வரப்போகுது. ஏழின் கணம் தர நாலின் கணத்தின் கன மூலம் கீழ் ஒன்பது இந்த கன மூலம். ஏழு இந்த கணத்தின் கன மூலம் காணிலும் ஏழின் கணம் ஆற்ற கணம் என்றதான் கன மூலம். ஏழு தர நாலு ரெண்டு பேரும் வெளியில வந்துருவோம். ஆனால் ஒன்பதுக்கு மட்டும் கன மூலம் காணிலாதுன்னா ஒன்பது யாருடைய கணம் இல்லை, வர்க்கம் கணம் இல்லை. ஆகவே இருபத்தெட்டின் கீழ் என்னென்னு வரப்போகுது. அந்த கேட்கப்பட்ட கேள் அந்த விடையில கேள்வியிலேயே இருக்கு. இருபத்தெட்டின் கீழ் கனமூலம் ஒன்பது அப்படின்னு வந்து நிற்க போது குறித்த கேள்விக்கான கொண்டு வந்துட்டேன். இருபத்தெட்டின் கனமூலம் என காட்டி மடக்கி அட்டவணையை பயன்படுத்தி ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு காண்க. இதுக்கு அங்கால நாங்கள் மடக்கி அட்டவணை பயன்படுத்தி தான் பெருமானம் காணணும். காணுவோமா? ம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சில நேரம் இந்த மடக்கை அட்டவணை இதில் என்னென்னு பயன்படுத்துறதுன்ற மாதிரி இருக்கும். இதில் கனமூலம் எடுக்கிறதுக்கு தான் நமக்கு மடக்கை அட்டவணை தேவைப்படும் போதும். ஆனால் இதுக்கு பிறகு வர எல்லா கேள்வியையும் நாங்கள் முழுக்க முழுக்க என்ன செய்ய போகிறோம்டா, மடக்கை அட்டவணையை வச்சு தான் செய்ய போகிறோமா? ரைட். அங்கே ஏற்கனவே இதில் ஒருவேளை உங்களுக்கு என்ன ஒரு லக்கணி லக்கேன்னு சொல்கிறேன்டா, ஒருவேளை நம்ம இதில் தவறிட்டோம், எங்களுக்கு அந்த எழுவாய் மாற்றம், ஆனால் விட வந்து தானே இருக்குது. ஆர் சமன் எண்கோவை ம பெருமானம் பிரதியிட வேண்டியும் இல்லை. இருபத்தி எட்டின் கீழ் கனமூலம் ஒன்பது இந்த பெருமானத்தை காணணும். இந்த குறித்த பகுதியிலிருந்து கூட நாங்கள் செஞ்சு கொண்டு போகலாம். முன்பகுதிக்குரிய நாலு மார்க்ஸ் இல்லாட்டி நாலு, சில நேரம் அஞ்சு பொதுவான மார்க்ஸ். பின்பகுதிக்குரிய மடக்கை பயன்பாட்டில் ஆறு மார்க்ஸ் இல்லாட்டி அஞ்சு மார்க்ஸ் கட்டாயம் வரும். சரி, இப்போ நாங்கள் இது இதை வந்து நாங்கள் மடக்கை அட்டவணை இந்த உதவியோடு செய்யலாம். என்னட்ட கேட்குற பொதுவான கேள்வி, இதில் நிறைய பேர் இருக்கிறீங்க பொதுவான. சரி, நாங்கள் மடக்கைக்குள்ளே போகாமல் பத்துந்த வலுவுல வச்சு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஆனால் மடக்கைக்குள்ளே போய் செய்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலகுவாக செய்வேன். அதான் விளக்கம். நான் படிக்கிற காலத்தில் உண்மையை சொல்கிறேன், நானும் வந்து பத்துந்த வலுவுல வச்சு தான் செஞ்சேன். எனக்கு ஸ்டார்டில் முதல் முதலாக படிப்பிச்சு தந்த சார், அவர் கொஞ்சம் பழைய காலத்து சார், லோக் வர்றதுக்கு முன்னுக்கே இருந்தாரோ எனக்கு என்னவோ தெரியலை, அவர் எனக்கு ரொம்ப ஈஸியாக அதை புரிகிற மாதிரி படிப்பிச்சார். நான் பத்துந்த வேலையில் நான் இன்னும் அந்த கொஞ்சம் காலத்துக்கு அதை கிளியராக மைண்டில் வச்சுருந்தேன். ஆனால் படிப்பிக்க வந்த பிறகுதான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நம்ம படிப்பிக்கிறதுக்காக கொஞ்சம் தேடுவோம் தானே. அப்படி தேடுக்க தான் எனக்கு விளங்கிச்சு, பத்துந்த வலுவில் செய்கிறத விட மடக்கையில் செய்கிறது வந்து மடக்கையாக மாத்துறதுன்றதை ஒவ்வொரு முறையும் அடி பத்தின் என்று தான் எழுதணும். அந்த குறித்த வேலையை சுகமாக்குது. வலுவை மட்டும் எழுதுறதா மடக்கை. ஸோ மடக்கையாக செய்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மடக்கைன்றது நீங்கள் சுட்டி இந்த மாற்று வடிவம் தான் பிள்ளைகள். அதனாடி நீங்கள் பத்துந்த வலுவாக செய்கிறது பிழை ஒன்றெல்லாம் கேட்காங்க, தாராளமாக சரி. எலுமெண்டா நீங்கள் மடக்கைக்குள்ளே வாங்கோ. இல்லை சார் நான் இந்த எனக்கு இது இதே தெளிவாக இருக்குது. ஏன்னாடா நீங்கள் ஏஎல்என் வந்து மடக்கை எல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, அது வந்து வேறு விதமான பகுதிக்கெல்லாம் போக போகுது. ஸோ எனக்கு நான் பத்துந்த வேலையில் வச்சே செய்வேனுண்டா நீங்கள் அப்படியே செய்யுங்க, புதுசாக ஒன்றும் மாற்ற தேவையில்லை. நாங்கள் இதுக்குள்ள லொக் மடக்கையை கொண்டு வரணும்னா இருபுறமும் மடக்கி எடுக்கணும். லொக் ஆர் சமன் லொக் இந்த பெரிய கோவை இருபத்தி எட்டின் கீழ் கனமூலம் ஒன்பது. கனமூலம் ஒன்பதுன்றது எப்படியே கனமூலம் கனமூலம் கனமூலம்ன்றது சரி வராது. கனமூலம்ன்றது என்னடா? மூன்றில் ஓராம் வலு, பின்ன சுட்டியாக வந்தால் மூன்றில் ஓராம் வலு அப்படின்னு வரப்போகும். மடக்கை விதியை பயன்படுத்தி இதை நாங்கள் வந்து உடைக்கணும். மடக்கை விதியை பயன்படுத்தி உடைச்சா என்ன நடக்கும்டா, வகுபட்டு கொண்டிருக்கிறதால இவை இந்த ஒன்று கொண்டு மடக்கை பெருமானங்கள் என்ன செய்யும், கழிபடும். இந்த வலுவின் வலு வலுவின் வலு விதி இந்த ஒன்பது இந்த கன மூலங்கான்றதை நமக்கு பெரிய சிக்கலாக இருக்க போது. ஸோ வலுவின் வலு விதி என்ன செய்யும்? பெருக்கப்படும். இந்த வலு வந்து முன்னுக்கு வந்து உட்காரும். ஆகவே லொக் இருபத்தி எட்டு சய மூன்றில் ஒன்று தர லொக் ஒன்பது. இதுக்கு பிறகு நாங்கள் மடக்கை பெருமானம் கண்டு சுருக்கி முரண் மடக்கை கண்டா சரி. மடக்கை பெருமானம் காணணும்னா ஒரு எண், நாங்கள் மடக்கை பெருமானம் காண வேண்டிய எண் குறைந்தபட்சம் மூன்றிலக்க எண்ணாக இருக்கணும். இங்க இது எத்தனை இலக்க எண்ணாக இருக்கு? இருபத்தி ஒன்பதுன்றது இருபத்தி ஒன்பதா இருபத்தெட்டு இருபத்தெட்டுன்றது எத்தனை இலக்க எண்? ரெண்டு இலக்க எண். நான் இதை மூன்று இலக்க எண்ணா மாற்றணும். ஸோ ஒரு தசங்குத்தி ஒரு பூஜ்ஜியத்தையும் சேர்த்தா தான் மூன்று இலக்க எண். இருபத்தெட்டுன்றதும் இருபத்தெட்டு தசம் சைபர்ன்றதும் ஒன்று தான். இப்போ மடக்கை பெருமானம் காண போவோம். மடக்கை பெருமானம் இரண்டு பகுதிகளை கொண்டது. அடிக்கடி ஞாபகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. சரிதானே? அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க பிள்ளைகள். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தினீங்கன்னா மறக்காது. மறதி மனிதன் இயல்பு, அதில் ஒரு குற்றமும் இல்லை. மறதி வரவும் சாபமும். மறதி இல்லைன்னா நாங்கள் எல்லா குப்பைகளையும் மண்டைக்குள்ள வச்சிருந்து, குப்பைகள் என்று சொல்லக்கூடாது, சில நல்ல மெமரியும் இருக்கும், சிலது மறக்கணும், அது சோகமான விஷயங்களாக இருந்தால் எப்போவுமே அதையே ஞாபகம் வச்சு கொண்டிருக்கிறதா. ஸோ மறதி என்றது எங்களுக்கு இருக்கிறதால தான் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறோம். ஆனால் இப்போ எங்களுக்கு மறக்கக்கூடியாத விஷயமும் மறந்து போடுது, படித்த விஷயமும் மறந்து போடுது. அப்போ என்ன செய்யணும்? அடிக்கடி ஞாபகப்படுத்தணும். ஞாபகப்படுத்துறது கண கண கணிதத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு செஞ்சால் போதும். வேறு பாடங்களுக்கு படிக்கணும். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு செஞ்சால் போதும். அடிக்கடி கணக்கு செய்ய கணக்கு செய்ய கணக்கு செய்ய அது திரும்ப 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 நீ ஞாபகப்படுத்தி கொண்டே வருவ. ரைட். இந்த முன்னுக்கு இருக்கிற பகுதியை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்? சிறப்பியல்பு. பின்னுக்கு இருக்கிறது தான் மடக்கை அட்டவணை இந்த உதவியோட காண்ற மடக்கை பெருமானம். சிறப்பியல்பு எப்படி போடுவோம்னா, இருக்க வேண்டிய இடம் ஒரு சாதாரண நியம எண், விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும்போது நியம எண்ணுக்கு தசம் பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால் இருக்கணும். ஆனால் இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் பின்னுக்கு இருந்தால் சிறப்பியல்பு ஒன்று. பத்தின் ஓராம் பலு ரெண்டு வரும், அந்த ஒன்று தான் ஒன்றுக்கு ஒன்று தசம். தசம கூடு மூன்று இலக்க எண்ணா பார்த்து முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். இருபத்தெட்டு சைவர்ல தசம் இருக்கு, இருபத்தெட்டு சைவர்ல இவற்றை தசம கூடு இருக்கு. இருபத்தெட்டு சைவர் இந்த தசம கூடு நாற்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு. ஸோ அதை அப்படியே தூக்கி போடுறேன், நாற்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு. மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று தான். இவருக்கு நாங்கள் மடக்கை காணணும். லோக் ஒன்பதுக்கு தான் மடக்கை காணணும். இதையும் மூன்றிலக்கு என்ன மாற்றணும்னா ரெண்டு சைவர் சேர்க்கணும். ஒன்பது தசம் சைவர் சைவர். இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்கு. ஸோ சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருந்தா சிறப்பியல்பு பூஜ்ஜியம். மூன்று இலக்க எண்ணில் முதல் ரெண்டு இலக்கத்தையும் சேர்த்து பார்த்தா எங்க இருக்குடா ஒன்பது இந்த தசம கூடு தொண்ணூறு சைவர்ல இருக்கு. அப்போ அங்கே போகணும், தொண்ணூறு சைவருக்கு போகணும். இதில் தான் நீங்கள் உங்களுக்கு ஒரு என்ன வகுத்தல் ஒன்று பார்க்க போறீங்க. ஆனால் முழு எண் வகுத்தல் பார் வராத மாதிரி தான் பார்க்க போறீங்க. பார் வந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் தான் பிள்ளைகள். முழு எண்ண வகுக்கக்கூடிய நம்பராக மாற்றணும். தொண்ணூறு சைவர் இந்த தசம கூடு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
இதில் எதை முதல்ல செய்யணும்? அதாவது கழித்தலையா இல்லை பெருக்கலையா? பெருக்கல். ஆனால் பெருக்கலை எங்களால் செய்ய இயலாது. ஏனென்றால் இது பின்ன பெருக்கல். நாங்கள் மாறி செய்வோம். பெருக்கலுக்கு பதிலாக மூன்றில் ஒரு மடங்குன்றதுக்கு பதிலாக மூன்றால வகுப்போம். அதாவது பூஜ்ஜியம் தசம் தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ரெண்டை மூன்றால வகுக்க போகிறோம். இது வந்து பார் இருக்கிற கணக்கு இல்லை. பார் இல்லாத கணக்காக இருந்தாலும் மூன்றால வகுக்கிறதுல ஒரு சிக்கலும் இல்லை. பார் இருக்கிற கணக்கு இல்லை. பூஜ்ஜியத்தில் மூன்று இருக்கா? இல்லை. தசந்தாண்டிக தசம் சே சேர்த்து பார்த்தா ஒன்பதுல மூன்று இருக்கா? பத்தில் ஒன்றுக்கள் ஒன்பது இருக்கு. ஓ மூன்று இருக்கு. மூன்று முறை மும்மூன்று ஒன்பது கழிச்சா பூஜ்ஜியம். அஞ்சுல மூன்று இருக்கா? ஓம் ஒரு முறை. ஒரு மூன்று க ஒன் மூன்று கழிச்சா ரெண்டு. இருபத்தி நாலுல எட்டு முறை இருபத்தி நாலு கழிச்சா பூஜ்ஜியம். ரெண்டுல மூன்று இல்லை. பொதுவாக நாங்கள் பார்த்தோம்டாடா அந்த நாலாம் தசமதானத்தோட நுப்பாட்டிடுறாங்க. ஆனால் உண்மையான ஒரு சரியான விதி என்னண்டா, நாங்கள் ஒரு நம்பரை நாலாம் தசமதானத்தோட நுப்பாட்டுறோம்னா அது ஒருவேளை நாலாம் தசமதானத்தோட நின்றோணும். நிற்கையில் அங்கால போகுதுண்டா நாங்கள் மட்டம் தட்டி தான் நுப்பாட்டணும். நாலாம் தசமதானத்துக்கு ஒரு எண்ணம் மட்டம் தட்ட போகிறோம்டா எங்களுக்கு அஞ்சாம் தசமதான எண் தெரிஞ்சாதான் மட்டம் தட்டலாம். ஏன் சார் நாலாம் தசமதானத்தோட நாங்கள் மட்டம் தட்டணும்? அடுத்த முக்கியமான கேள்வி, ஏன் நாலாம் தசமதானத்தோட மட்டம் தட்டணும்னா மடக்கை பெருமானங்கள் எல்லாமே நாலு தசமதான எண்கள் தான். மடக்கை பெருமானம் எல்லாமே நாலு தசமதான எண். அப்போ அதனாலே நான் என்ன செய்வேன்னா நாலாம் தசமதானத்தோட கட்டாயம் நுப்பாட்டி தான் ஆகணும். நாலாம் தசமதானத்துக்கு பின்னால் இருக்கிற எனக்கு தசமதான எண்கள் வந்து பிரியோசனமற்றது. அப்போ நான் நாலு தசமதானத்துக்கு நிற்கலைன்னா நாலு தசமதானத்துக்கு மட்டம் தட்டணும். சரி, இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் முப்பத்தொன்று எண்பதுன்னு எடுத்துக்கொண்டு போனாலும் சரி, சரியான விளக்கத்தின்படி பார்த்தா நாலு அஞ்சாம் தசமதானமாக இருக்கிற பூஜ்ஜியத்தை இறக்கினா அது ஆறு. அந்த ஆறு நீங்கும் போது இதில் ஒன்றை கூட்டித்தான் நீங்கும். அந்த ரூல்ஸின் படி செய்கிறதுன்றாலும் சரி, ரெண்டுமே ஸ்கீமில் வரும். அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. எழுபத்தி ரெண்டுலேருந்து பூஜ்ஜியம் தசம் முப்பத்தொன்று எண்பத்தொண்டை கழிக்கிறேன்னு நீங்கள் எடுத்தாலும் சரி, எண்பதை கழிக்கிறேன்னு எடுத்தாலும் சரி. சரி சரி இப்போ கழித்தலை செய்வோம். எது? ஒன்று தசம் நாற்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டுலேருந்து பூஜ்ஜியம் தசம் முப்பத்தொன்று எண்பத்தொண்டை கழிக்க வேண்டும். ரெண்டுலேருந்து ஒன்று போனால் ஒன்று, ஏழுலேருந்து எட்டு போகாது கடன் எடுத்தா பதினேழு, பதினேழுலேருந்து எட்டு போனால் ஒன்பது. ஓ இங்கே மூன்று இருக்கும் கடன் கொடுத்தவர், மூணுலேருந்து ஒன்று போனால் ரெண்டு. இங்கே சரிதானே? ஓ இது நாலு இருக்குது, நாலுலேருந்து மூன்று போனால் ஒன்று, ஒன்றுலேருந்து பூஜ்ஜியம் போனால் ஒன்று. அப்போ விட என்னென்னு வரப்போகுது? ஒன்று தசம் பதினொன்று தொண்ணூற்றி ஒன்றுன்னு வரப்போகுது. இது யாருடைய விட? லொக் ஆறுடைய விட. நமக்கு ஆர் வேணும். ஸோ ஆர் சமன் இந்த லொக்க அங்கால அனுப்பினா முரண்மடக்கை ஆன்டி லாக் அப்படின்னு போகும். ஆர் சமன் ஆன்டிலாக் ஒன்று தசம் பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஒன்று. அப்புறம் அதுக்கு பிறகு நீங்கள் மடக்கை பெருமானம் அந்த ஆன்டிலோக் கண்டு போடுவீங்க. ஆனால் நான் இந்த ஆன்டிலோக் கண்ட சொல்ல ஆன்டிலோக் கண்ட சொல் எழுதாமல் அதை காணத்தான் போகிறேன். முரண் மடக்கை என்ற சொல் பயன்படுத்தல, அவ்வளோதான். இது யாருடைய மடக்கை அப்படின்னு காண போகிறேன். இது எந்த எண்ணுக்கு நாங்கள் மடக்கை கண்டா இந்த குறித்த விட வரும். இப்படி நாங்கள் சுருக்கி வேற வருது, அது ஒரு பக்கம். வேற நேரடியாக மடக்கை அட்டவணையால் காண்றதுண்டா இது எந்த எண்? எனக்கு மடக்கை அட்டவணையில் இருக்கிற பெருமானம் தசமக்கூடு மட்டும்தான். ஸோ குறித்த தசமக்கூட தர்ற இலக்கங்களை தேடுவோம். பன்னிரெண்டு தொண்ணூற்றொண்டை தேடுவோம். பன்னிரெண்டு தொண்ணூற்றொண்டை தர்ற இலக்கங்களை மடக்கை அட்டவணைகளை தேடுவோம். பன்னிரெண்டு முன்னுக்கு என்ன பன்னிரெண்டு பன்னிரெண்டு வந்துட்டு பன்னிரெண்டு தேவை தொண்ணூற்றி ஒன்று, பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஒன்றுக்கு பன்னெண்டு எழுபத்தொன்று இருக்கு. சரி, பன்னிரெண்டு எழுபத்தொன்று எங்கே இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு அங்கால பதிமூன்று போட்டுடா. பன்னெண்டு எழுபத்தொன்று தரக்கூடிய இலக்கம் எது? முதல் இலக்கம், முதல் ரெண்டு இலக்கம் ஒன்று மூன்று, அது பதிமூன்று இல்லை. சரி, பதிமூன்று ரெண்டு வெப்பமே பதிமூன்று நாலு பன்னெண்டு எழுபத்தொன்று தருது. எனக்கு தேவை தொண்ணூற்றி ஒன்று. ஸோ தொண்ணூற்றி ரெண்டு வேணும்னா இன்னும் இருபது வேணும். நாலாவது இலக்கம் இருபதை தரக்கூடிய இலக்கத்தை தேடி போகிறோம். இருபதை தரக்கூடிய இலக்கம் இல்லை. முன்னுக்கு இருக்கிற இலக்கம் எடுக்கிறதா பின்னுக்கு இருக்கிற இலக்கம் எடுக்கிறதாண்டா முன்னுக்கு பின்னுக்கு இல்லை. ஏன்னா நான் நாலாம் தசமதானத்தோட இங்கே நுப்பாட்ட போறேன், அதை தாண்டி போக போறேன். அஞ்சாம் தசமதான எண்ணையும் கண்டுபிடிக்கலாமண்டா தான் முன்னுக்கு இருக்கிற எடுத்து என்ன எத்தனை வேணுமென்று தேடி போறது. இதோட நுப்பாட்ட போறேன்டா இருபதுக்கு கிட்ட யார் இருக்கு? பத்தொன்பது இருக்கு. அதே நேரம் இருபத்தி மூணு இருக்கு. இருபத்தி மூணு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கு. ஸோ பத்தொன்பது தான் பொருத்தமானால் பத்தொன்பதை தர்ற இலக்கத்தை தான் நாங்கள் எடுத்தாகணும். ஸோ அந்த நாலு இலக்கம் குறித்த தசமம் கூட கிட்டத்தட்ட தரக்கூடிய அந்த நாலு இலக்கம் பதிமூன்று நாலு ஆறு. இதுதான் சரியான விடையா? பதிமூன்று நாலு ஆறு. நீங்கள் மட்டம் தட்டின பெருமானம் எடுத்திருந்தாலும் இந்த விட துல்லியமாக வரும். தொண்ணூறு ரெண்டே வந்திருக்கும், சரியா இருக்கும். மட்டம் that sorry மட்டம் தட்டாமல் எடுத்திருந்தா, மட்டம் தட்டின எடுத்தனால தான் தொண்ணூத்தொன்று போனது. இல்லை தொண்ணூற்றி ரெண்டு வந்திருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் விலகி இருக்கும். மட்டம் தட்டின பெருமானம் எடுத்திருந்தாலும் கிட்டத்தட்ட இதே தான் விட வந்திருக்கும். ஏன்னா ரெண்டு விலகல் இருபத்தி ரெண்டு தேவைப்பட்டிருக்கும், இல்லை இருபது இருபத்தொன்று தேவைப்பட்டிருக்கும். பத்தொன்பது எடுத்திருந்தாலும் சரி, ஏழு எடுத்திருந்தாலும் சரி, அந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டுமே சமனான இடத்துல இருபத்தி அந்த மட்டம் தட்டாத பெருமானம் எடுத்த ஒரு பிள்ளையா இருந்தால் அவனுக்கு இருபத்தொன்று தேவைப்பட்டிருக்கும். இருபத்தொன்று இல்லை பத்தொன்பது எடுத்தவனும் சரி, என்ன பத்தொன்பதும் பக்கத்தான் இருக்கு, இருபத்தி மூணும் சரியா இருக்கிறதால நீங்கள் ஆறு எடுத்தாலும் சரி ஏழு எடுத்தாலும் சரி நாலாம் தசமதான குறித்த நம்பரை குறித்த தசம கூட தரக்கூடிய இலக்கம் ஒன்று மூன்று நாலு ஆறு, பதிமூன்று நாலு ஆறுன்னு வச்சுக்கொள்வோமே. சிறப்பியல்பு ஒன்றையா இருக்கணுமெண்டா தசம் எங்கே இருந்திருக்கணும்? இருக்க வேண்டிய இடம், ஓ நீங்க ரெண்டு தானம் தள்ளின்னு சொல்லக்கூடாது. இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் தள்ளி, இருக்க வேண்டிய இடம் ஒன்றுக்கு பின்னால, அதை விட ஒரு தானம் தள்ளி என்ற எங்கேடா பதிமூன்றுக்கு பின்னால். சில பேர் என்ன சொல்கிறேன்னா சிறப்பியல்பை விட ஒரு தானம் தள்ளி தசம் குத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அதெல்லாம் பொருத்தமற்றது. இது மிக பொருத்தமாக இருக்கும், இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் தள்ளி. ஆகவே லொக் ஆறும் இதே தசம் மடக்கை பெருமானத்தை தருது, லொக் பதிமூன்று தசம் நாலு ஆறும் இதே மடக்கை பெருமானத்தை தருதுண்டா என்னென்ன? ஓமோ ஓமோம் ஆ சரி, அவங்க வாரேன், நான் இப்போ வகுப்பில் நிற்கிறேன், வாரேன். ஆ சரி, வா வாரேன். ஓகே ம் ரைட். குறித்த ரெண்டு பேருமே இதே மடக்க பெருமானத்தை தர்றதால தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா மாறும்? ரெண்டு பேருமே இதே மடக்க பெருமானத்தை தர்றதால எனக்கு தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம், ஆகவே ஆர் சமன் பதிமூன்று தசம் நாலு. ஆனால் கேள்வி ஆறை முதலாம் தசமதானத்துக்கு காண சொல்லி கவனம், ஒருக்கா திரும்ப ஒருக்கா போய் பார்க்கணும். ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு திருத்தமாக தருக. ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டணும். முதலாம் தசமதானத்துக்கு போகிற மட்டம் தட்ட போறோம்னா ரெண்டாம் தசமதானத்தை நீக்க போகிறோம். ஆறு அதாவது அஞ்சு, அஞ்சுக்கு மேலே இருக்கிற எண்களை நீக்கும் போது முதலாம் தசமதானத்தில் ஒன்று கூடும். முதலாம் தசமதானத்துக்கு அடுத்த தசமதானம் என்ன பார்ப்பேன். ஆகவே விட பதிமூன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டராக இருக்கும். ஆறு ஆறு வந்து பதிமூன்று தசம் அஞ்சு. ஆறை சின்னனாக என்ன சார் ஆறை பெருத்தது நீங்கள் கேட்கலாம் சார். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சார் ஆறை பெருசாக வந்ததுன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த உயரம் வந்து ரொம்ப ரொம்ப குட்டி, அதனால தான் அதை வந்து அடித்து ஈச்ச மாதிரி பெருசாக இருந்திருக்கு. நீங்கள் அதை பற்றியெல்லாம் கடுமையாக யோசிக்க தேவையில்லை. பதிமூன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டர். சரி, புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், இது உங்களை புள்ளி சொல்லக்கூடிய கேள்வி தானே. நான் அஞ்சு அஞ்சு பிரித்து கொள்கிறேன். நான் சமன்பாடை உருவாக்குறதுல இந்த கன அளவுக்கான கோவையில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த இடத்துக்கு மூன்று மார்க்ஸ் வரும்டா. கன அளவுக்கான கோவையில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், உருளைக்கான கோவையில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், சமன்பாடை உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ் தனித்தனியாக வச்சும் பிரதியிடுறாக்கள் இருக்குது, ரெண்டும் சரி. பிறகு அந்த வந்த பிரதியிட்டு இந்த வரைக்கும் தாண்டா வருமா, அங்கே வராது. பிரதியிடுறது இந்த வரி. ரைட். பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், இதுக்கு பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி இந்த சமன்பாடுன்ற சமப்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ். பிரதியிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்து அதெல்லாம் அங்கங்கே அந்தந்த வேலையெல்லாம் செஞ்சு ஆர்ந்த பெருமானத்தை குறித்த அந்த கோவைக்கான கொண்டு வர்ற செய்கவலைக்கு தான் புள்ளி, அந்த கடைசி வரைக்கும் இல்லை. என்ன கடைசி வரி அவர் தந்திருந்த வரி பிரதியிட்டு அந்த பெருமானங்கான கொண்டு வர்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக சம அந்த குறித்த எழுவாய் மாற்றத்துக்கு நான் அஞ்சு மார்க்ஸ் கொடுக்குறேன். ரைட். அதுக்கு பிறகு மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி மடக்கை விதியை பயன்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு மடக்கை பெருமானங்களை துல்லியமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு மார்க்ஸ்.
பிறகு சுருக்கி ஒரு விட வரும் தானே, சுருக்கி குறித்த விட வந்து ஒன்று தசம் ரெண்டு வந்து ஆன்டிலோக் காண்றது அந்த வரைக்கும் முன்னுக்கு ஒரு மார்க்ஸ் வந்து, இறுதி விட மட்டம் தட்டி பதிமூன்று தசம் அஞ்சு காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக பத்துக்கு எத்தனைன்னு போடுங்க. சில சந்தர்ப்பங்களில் நாலு மாறும் கொடுத்துருக்கலாம். நான் அஞ்சு அஞ்சும் கொடுத்துறான். மடக்கைக்கு முன்னுக்கு பகுதிக்கு அஞ்சு, மடக்கைக்கு அஞ்சுன்னு கொடுத்துறான். மடக்கைக்கு தான் கூடுதலான முக்கியத்துவம் வரும். ஸோ கொஞ்சம் இலகுவான கேள்வியாக வரும், உங்களால் செய்யக்கூடியதாக இருக்கும்.